ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி கிரிவலம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலைக்கு அடுத்து மிகப்பெரிய பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் மலை கிரிவலம் தான். இது எங்கிருந்து எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வாழரைக்கேட்டிலிருந்து திருச்செங்கோடு மலையிலிருந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் எப்படி என்னன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கிரிவலம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து வர்றதை வந்து சொல்கிறாங்க. இந்த கிரிவல பாதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 6 கிலோமீட்டர் தான் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையை விட ரொம்ப கம்மி தான். Sorry for the disturbance. இது வந்து திருவண்ணாமலையை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் திருவண்ணாமலைக்கு அடுத்ததாக வந்து மிகப்பெரிய கிரிவலம் அப்படின்னா, மிக பெரிய இல்லை மிக சக்தி வாய்ந்த கிரிவலம் அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கிரிவலம் தான். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வருவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆறுமுக சுவாமி திருக்கோவில்ல துவங்கி பெரிய ஓங்காளியம்மன் கோவில், நாமக்கல் சாலை பச்சையம்மன் கோவில், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாழரைக்கேட்டு பரமத்தி வேலூர் ரோடு, அடுத்து சின்ன ஓங்காளியம்மன் கோயில், தெற்கு ரத வீதி வழியா வந்து ஆறுமுக சுவாமி கோயிலை வந்தடைகிறாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து கலந்துக்கிறாங்க. திருச்செங்கோடு கைலாசநாதர் கோவில்ல வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்து சாப்பாடு, காய்கறிகள் அலங்காரத்துல சுவாமி வந்து அந்த அன்னைக்கு அருள் பாலிக்கிறதா வந்து சொல்றாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு இது. இந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம திருவண்ணாமலைக்கு அடுத்ததான் வந்து மிகப்பெரிய ஒரு கிரிவலம் அப்படின்னா நம்ம திருச்செங்கோட்டில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரோட்ல இடமில்லாத அந்த அளவுக்கு போனதா வந்து மீடியாஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியாஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சுற்று வட்டார பகுதிகள் மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இதுக்கு வந்து கிரிவலம் வர்றதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் வந்து இந்த டைம் சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்டை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் யார் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மூலமா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்துல இருந்து 40 கிலோமீட்டரும் ஈரோட்ல இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து நமது திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் மலைக்கோவில் இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தான் வந்து போகக்கூடியது. இது பௌர்ணமிக்கு தான் வந்து ரொம்ப விசேஷமான இது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வல தொண்டு நிறுவனம் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், குளிர் அதாவது ஐஸ் தண்ணி, ஐஸ் வாட்டர், டீ, மோர், காஃபி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கிரிவலத்தை வர்றது முன்னிட்டு கொடுப்பாங்க. ஆபத்து காத்த விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்காரு. அதுக்கப்புறம் பத்திரகாளியம்மன் அங்கே இருக்காங்க. அருள் மாரியம்மன் கோவில் இருக்கு. பக்தர்கள் வந்து இந்த கோவில்லாம் கடந்து வழிபாடு வந்து செய்கிறாங்க. பௌர்ணமி அன்னதான குழு சார்பாக பார்த்தீங்கன்னா அருள்மாரியம்மன் கோவில்லையும் வந்து அன்னதானம் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கோயிலுக்கு போனதில் சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இது ரொம்ப சின்னதுதான், முடிஞ்ச வரைக்கும் போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த டைம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாளில் ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து வந்திருந்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் 7 o'clock அந்த கோவில் வழியே போனேன். நியர்லி 8 o'clock இருக்கும். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள்லாம் வந்து கிரிவலம் முடிச்சுட்டு வெறும் வெயில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வெயில் இருக்கும். அந்த வெயிலையும் தாண்டி கடவுளுக்காக அவங்களோட நேர்த்திக்கடன்கள் நிறைவேறணும் அப்படிங்கறக்காக ஏகப்பட்ட பக்தர்கள் வந்தாங்க. இப்போ கூட பாருங்க, நைட் டைம்ல இந்த அன்னைக்கு ஈவினிங்ல பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பக்தர்கள் கிரிவலம் வந்து போறாங்க. ரோட்ல இடமே இல்லை அந்த அளவுக்கு. நீங்களும் வந்து பௌர்ணமி நாள்ல கிரிவலம் போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஈவினிங் வாக்கில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் போவாங்க. நீங்களும் வந்து அவங்களோட சேர்ந்து உங்களோட விருப்பங்கள், உங்களோட என்ன நிறைவேறணும்னு நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் மூலமா வந்து கிரிவலம் போகலாம். நீங்களே வந்து பார்ப்பீங்க எத்தனை பக்தர்கள் வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வெளி வருது உங்கள் டாட்டா. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால்